بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه الله وأصحابه جند الله وبعد سورة الرحمن لا أئمة تت وصلى سيد அறுபத்தெட்டாவது வசனம் வரை மனநம் செய்வதற்காக நாம இருக்கின்றோம் ஐம்பத்தெட்டுல இருந்து அறுபத்தெட்டு வரைக்கும் பாருங்க بسم الله الرحمن الرحيم. ربي زدني علما، ربي زدني علما، ربي زدني علما وارزقني فهما. ربي يسر ولا تعسر. تمم بالخير برحمتك يا ارحم الراحمين رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقده من لساني يفقه قولي

هَلْ جَزَاءُ الْإِحْسَانِ إِلَّا الْإِحْسَانِ؟ هَلْ جَزَاءُ الْإِحْسَانِ إِلَّا الْإِحْسَانِ؟ هَلْ جَزَاءُ الْإِحْسَانِ إِلَّا الْإِحْسَانِ؟ آه الإحسان إلا الإحسان هل جزاء الإحسان إلا الإحسان إلا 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 الإحسان إلا هَلْ جَزَاءُ الإِحْسَانِ إِلَّا الْإِحْسَانِ هَلْ جَزَاءُ الإِحْسَانِ إِلَّا الْإِحْسَانِ أرسلك موجود هلْ جَزَاءُ الإِحْسَانِ إِلَّا الْإِحْسَانِ فبأي آلاء ربكما تكذبان؟ ومن دونهما جنتان ومن دونهما جنتان ومن دونهما جنتان ومن دونهما جنتان آه. ومن دونهما جنتان

فبأي آلاء ربكما تكذبان فيهما عينان الله ختان فيهما عينان من ختان <سؤال> فيهما عينان إن الله ختان فيهما عينان الله <سؤال> ختان فيهما عينان الله <سؤال> ختان فيهما عينان الله <سؤال> ختان

فبأي آلاء ربكما تكذبان تكذبان فيهما فاكهة فيهما فاكهة ونخل والرمان فيهما فاكهة ونخل والرمان فيهما فاكهة ونخل والرمان فيهما فاكهة ونخلو والرمان في ونخلو والرمان

فبأي آلاء ربكما تكذبان هل جزاء الإحسان إلا الإحسان هل جزاء الإحسان فبأي آلاء ربكما تكذبان؟ ومن إلهي ربكما ومن دونهما جنتان ومن دونهما فبأي آلاء ربكما تكذبان؟ آلاء تكذبان؟ مُدْهَامَّتَانِ

فبأي آلاء ربكما تكذبان أليس كما تكذبان فيهما فاكهة ونخل والرمان فيهما فاكهة ونخل والرمان इला एतिरी इहो सरजमा Hah, lupa, <tipati> teriak! Mulai dari <tipati> itu, <tipati> kemudian saya lebarnya, அதாவது ஆதமலை இஸ்லாம் அவங்கள பத்தி போன வசனங்கள்ல அல்லாஹ் சொன்னா ஆதம் அலை இஸ்லாம படைச்சி அவங்களுக்குன்னு ஒரு துணையை படைச்சி அவங்க ரெண்டு பேரையும் சொர்க்கத்துக்குள்ள நுழைய செஞ்சு வேண்டியதை விரும்பியதை சாப்பிடுங்க ஆனா இந்த மரத்தின் பக்கம் மட்டும் போகாதீங்க அப்படி இந்த மரத்தின் பக்கம் போனா நீங்க உங்களுக்கு நீங்களே அநீதம் செய்து கொண்டவர்களாக மாறிடுவீங்கன்னு சொன்னா ஆதமலை இஸ்லாம் அவங்களுக்கும் ஷைதா வந்து சில ஊசலாட்டங்களை போட்டு கடைசி அந்த மரத்தின் பக்கமாக நுழைய செய்து இதனால அவங்க அந்த மரத்தை நெருங்குவதன் காரணமாக

என் தூதர் தூதர்கள் மூலம் நேர்வழி நிச்சயமாக வரும் உங்களில் எவர்கள் எவர்கள் என் நேர்வழியை பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்கு ஒரு பயமும் இல்லை அவர்கள் துக்கப்படுவோம் துக்கப்படவும் மாட்டார்கள் அதாவது அல்லாஹ் ரபுல் அலமீன் ஆதம் அலி இஸ்லாம் அவங்கள பூமிக்கு இறக்குனா பூமிக்கு இறக்குனதுக்கு பின்னாடி எல்லா மனித சமூகத்தையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த பூமியிலே வாழ்வதற்கான ஒரு ஏற்பாடுகளை அல்லாஹலா செஞ்சான் அதாவது இங்க வந்து நீங்கள் எல்லாரும் தீண போங்க அப்படின்னு எல்லாத்தல சொர்க்கத்துல இருந்து எல்லாரையும் சொல்றாரு அப்ப எல்லாருமே சொர்க்கத்துல இருந்தமான்னு கேட்டா ஆமா எல்லாரும் சொர்க்கத்துலதான் இருந்தோம் ஆனா உடலாக உயிராக இல்லாம வெறுமனே வெறும் உயிராக மட்டுமே நாம என்ன செஞ்சோம் சொர்க்கத்துல இருந்தோம் மாணவனுங்களா ஆலமுல் அருவாகு மனிதர் இந்த உலகத்துல வாழக்கூடிய வாழ்க்கை மனிதனுடைய உலகத்தை பற்றி இமாம்கள் சொல்லும் போது நான்கு வகையான உலகத்துல வாழ்றா ஒன்னு ஆலமுல் அருவாகு வெறும் ரூபங்களாக வாழ்ந்த ஒரு காலம் நாம எல்லாருமே வெறும் உயிரா மட்டுமே இருந்த ஒரு காலம் அடுத்த ஆலமுல் அர்ஹாம் நம்மளுடைய தாயினுடைய வயிற்றுல வாழ்ந்த ஒரு காலம் அடுத்த ஆலமுல் துன்யா இந்த உலகத்துல நாம வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய காலம் அடுத்த ஆலமுல் பர்சஹகு நாளைக்கு உண்டான

நரகத்தை பற்றியோ நாளில் நடக்கக்கூடிய வேதனைகளை பற்றியோ எந்த பயமும் இல்லை அவர்கள் துக்கப்படவும் மாட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்றான் அப்ப நாம இறையச்சம் உள்ளவர்களாக தக்குவா உள்ளவர்களாக இருந்தாதா நமக்கு இம்மையிலும் பயம் இல்ல மறுமையிலும் பயம் இல்ல பாருங்க

என் வசனங்களை பொய்யாக்குகிறார்களோ அவர்கள் தான் அவர்கள் அதில் என்றென்றும் தங்கி விடுவார்கள் அல்லாஹ் இறை வசனங்களை யார் நிராகரிக்கிறார்களோ யார் பொய்விக்கின்றார்களோ நேர்வழியில வாழ மாட்டேன் என்று அடம்பிடிக்கின்றார்களோ செய்யும் தவறுகளை மாற்றிக்கொள்ளவே மாட்டேன் நான் இப்படியே தான் வாழ்வேன் என்று யாரெல்லாம் வாழ்கின்றார்களோ அவர்கள் நிச்சயமாக நரகவாசிகள் தான் அந்த நரகத்தில் அவர்கள் என்றென்றும் தங்கி விடுவார்கள் அவர்கள் நிரந்தரமாக நரகத்திலே இருக்க வேண்டியதா அப்படின்னு சொல்லி அல்லா தாலா சொல்லி காமிக்கின்றான் يا بني إسرائيل اذكروا نعمتي التي أنعمت عليكم وأوفوا بعهدي أوفي بعهدكم وإياي فارهبون إسرائيل سندير غلي، அருள் புரிந்த என் அருள் கொடையை நினைத்து பாருங்கள் நீங்கள் அஹ் எனக்களித்த வாக்கை எனக்களித்த வாக்கை நிறைவேற்றுங்கள் நான் உங்களுக்கு அளித்த வாக்கை நிறைவேற்றுவேன் ஆஹ் என்னையே பயந்து அஞ்சுங்கள் அல்லாஹரா வீரர்கள் அதாவது கூட்டத்தாரர்களுக்குதான் இஸ்ராயல் கூட்டம் அப்படின்னு சொல்லப்படும் மனு இஸ்ராயில் என்று அவர்களுக்கு சொல்லப்படும் இப்ப இந்த மனு இஸ்ராயனுடைய கூட்டத்தை பார்த்து அல்லாஹ் சொல்றா நீங்க அல்லாஹ் உங்களுக்கு என்னெல்லாம் அருள் புரிந்தான் அப்படிங்கறத நினைச்சு பாருங்க மா இதை அவங்களுக்கு மட்டும் சொல்லலை நமக்குமானதுதான் இன்னைக்கு நாம் வாழ்றோம் சொன்னா அல்லாவினுடைய என்னென்ன அருள்களை கொண்டு இந்த உலகத்துல நாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம் அப்படிங்கறத கொஞ்சம் நினைச்சு பாருங்க உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்த உணவை நினைச்சு பாருங்க உடைய நினைச்சு பாருங்க உடலை நினைத்து பாருங்கள் நிரந்தரமான நல்ல தூக்கத்தை நினைச்சு பாருங்க தூங்குறா எந்திரிக்கக்கூடிய தன்மையை கொடுத்திருக்கிறது அத நினைச்சு பாருங்க சாப்பிட்டா செமிக்கக்கூடிய தன்மை அல்லாஹ் கொடுத்திருக்க அதை நினைச்சு பாருங்க கண் பார்வையை நினைச்சு பாருங்க காதினுடைய செவி புலன்களை நினைச்சு பாருங்க பேசும் திறமையை நினைச்சு பாருங்க அல்லாஹ் இந்த உலகத்துல நீங்க வாழ்

உள்ளாண்டு நாம கொடுத்த வாக்குறுதி என்ன தெரியுமா அல்லாஹ் உனக்கு நாங்கள் கட்டுப்பட்டு வாழ்வோம் சைத்தானை விட்டு நாங்கள் விலகி இருப்போம் எந்த நிலைமை வந்தாலும் சரி அந்த நிலையில நீ சொன்னத மட்டும்தான் செய்வோம் வாக்குறுதியை அப்ப அல்லா சொல்றான் நான் நீங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றினாதான் நான் உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுறேன்னு அல்லாஹ் என்ன செய்தான் சொல்லி காமிக்கின்றான் அப்ப நாம அல்லா கொடுத்த வாக்குறுதியை நாம நிறைவேற்ற வேண்டும் பாருங்க وآمنوا بما أنزلت مصدقا لما معكم ولا تكونوا أفضل كافر به ولا تشتروا بآياتي ثمنا قليلا وإياي فاتقون نعم <applause> إركيا إن نمون قال இதில் இது உங்களிடம் உள்ள உள்ளும் வேதத்தையும் உண்மையாக்கி வைக்கிறது இதை நிராகரிப்பவர்களின் இதை நிராகரிப்பவர்களில் நீங்களே முதன்மையானவர்களாக ஆகிவிட வேண்டாம் இவ்வேதத்தை பற்றி உங்களிடம் உள்ள தௌராத்தில் கூறப்பட்டுள்ள ஆஹ் என் வசனங்களை बाटी சொற்ப விளக்கி விற்றுவிட வேண்டாம் நீங்கள் மற்ற எவருக்கும் பயப்படாது எனக்கே பயப்படுங்கள் அல்லா திரும்ப திரும்ப அதுதான் சொல்றா நீங்க அல்லாவுக்கு மட்டுமே அஞ்சுங்க வேற யாருக்கும் அஞ்சாதீர்கள் என்று அல்லா தலை என்ன செய்து காமிக்கின்றார் சொல்லி காமிக்கிறான் அப்ப அல்லா தலா சாபாக்களை பார்த்து சொல்றா நீங்க இந்த வேதத்தை என்ன செய்யுங்க நம்புங்க இந்த வேதம் அப்படிங்கிறது உண்மைதா அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய தௌராத்து வேதம் உண்மையானதாக இருக்கிறது சரிங்களா வந்து யூதர்கள் வந்து அந்த நேரத்துல அதிகமாக என்ன செய்து கொண்டிருந்தார்கள் வாழ்ந்து கொண்டிருந்தாங்க அவங்களுடைய வேத நூல்கள் வந்து கையில் மாற்றங்கள் ஏற்படாத வேத நூல்களாகவா என்ன செஞ்சாங்க அவங்க வேத நூல்களை வச்சிருந்தாங்க அப்ப அத போய் பாருங்க அப்ப தெரியும் அதுல இருக்கிறதும் இதுல இருக்கிறதும் நிறைய ஒத்து போகக்கூடியதாக என்ன செய்து இருக்கு அதனால இந்த வேதத்தை நிராகரித்தவர்கள் நீங்களே முதன்மையானவர்களாக ஆகிவிட வேண்டாம் இந்த வேதத்தை நீங்க என்ன செய்யாதீங்க மாற்றி சொற்பொழிவு செய்து சொற்ப விளைக்கு நீங்க வித்துறாதீங்க நீங்க யாருக்கும் பயப்பட வேண்டாம் அல்லாக்கு மட்டுமே பயப்படுங்கன்னு அல்லா சொல்லி காமிக்கிறான் பாருங்க ولا تلبسوا الحق بالباطل وتكتموا الحق وانتم تعلمون நீங்கள் உண்மையை அறிந்து கொண்டே அதை மறைத்து பொய்யை உண்மையை புரட்டி விட வேண்டாம் அதாவது உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு பின்னாடி அந்த உண்மையை மறைச்சு ஒரு பொய்ய உண்மையாக நிறைய பேர் என்ன புரட்டிராதீங்க பொய்யான விஷயத்தான் உண்மை மாதிரியே பேசுறது ஒரு பொய்ய கூட என்ன செய்யறது கொஞ்சம் சத்தமா உண்மை ஆயிடுதா இல்லையா இந்த காலத்துல அந்த மாதிரி என்ன செஞ்சிடாதீங்க செஞ்சிடாதீங்க உண்மை எதுன்னு தெரிஞ்சா உண்மையை மட்டுமே என்ன செய்யுங்க நீங்க பேசுங்க நல்லா சொல்லி நம்பிக்கிறேன் பாருங்க நீங்கள் தொழுகையை நிலைநிறுத்துங்கள் ஜக்காத்தும் கொடுத்து வாருங்கள் தொழுகையில் ஒன்று சேர்ந்து குனிந்து ருக்கு செய்பவர்களுடன் நீங்களும் குனிந்து ருக்கு செய்யுங்கள்

செய்யும்படி அதில் ஏவப்பட்டிருப்பதை மறந்துவிட்டு மற்ற மனிதர்களை நன்மை செய்யும்படி நீங்கள் ஏவுகிறீர்களா இவ்வுலக நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டாமா அப்ப அல்லா தலா சொல்றான் அதாவது தௌராத்திர வந்து உங்களுக்கு வந்து இப்படியெல்லாம் எல்லாம் நீங்க நடக்கணும் இப்படியெல்லாம் எல்லாம் இருக்கணும்னு சொல்லி அல்லாத்துல உங்களுக்கு அதுல கட்டளை இட்டு அதை எல்லாத்தையும் மறந்துட்டு மற்ற மனிதர்களை போய் நீங்க இப்படி செய்யுங்க அப்படி செய்ங்கன்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்களே நீங்க என்ன செய்றீங்க ஏவுகிறீர்களே இது வந்து முட்டாள்தனம் அப்படிங்கறத நீங்க விளங்கி கொள்ள மாட்டீர்களா முதல்ல நீங்க என்ன செய்ய ஒழுங்கா இருங்க அப்படின்னு அல்லாத்துல என்ன சொல்லி காமிக்கிறான் பாருங்க

இறைவனிடத்தில் உதவி தேடுங்கள் ஆனால் நிச்சயமாக இது உள்ள முடையவர்களுக்கே தவிர மற்றவர்களுக்கு இருக்கும் அதாவது எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி நீங்க என்ன செய்யுங்க உள்ளட்சத்தோடு பொறுமையோடு இறைவனை தொழுது அவனிடத்துல நீங்க உதவி தேடுங்க இது வந்து இறையச்சம் உள்ளவர்களை தவிர மற்றவர்களுக்கு ரொம்ப சிரமமானதாக இருக்கும் மிக வலுவாக இருக்கும் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம் ரொம்ப கஷ்டமானதாக இருக்கும் அர்த்தம் அனு அப்ப தொழுகை யாருக்கு கஷ்டம் இல்லாம இருக்கும்னா இறையச்சம் உள்ளவர்களுக்கு தொழுகை கஷ்டம் இல்லாம இருக்கும் இறையச்சம் இல்லாதவர்களுக்கு தொழுகை ரொம்ப கஷ்டமானதாக தெரியும் பாருங்க அல்லதீனூரம்பீன் அன்னும் இலை ராஜ் ஆ உள்ளட்சமுடைய அவர்களோ தங்கள் இறைவனை நிச்சயமாக சந்திப்போம் என்றும் அவனிடமே நிச்சயமாக செல்வோம் என்றும் உறுதியாக நம்புவார்கள் இறையச்சம் உள்ளவர்கள் எப்படி இருப்பார்கள் சொன்னா அல்லாட்ட போய் நாம நிச்சயமாக அல்லாம சந்திப்போம் சந்திப்பது மட்டுமில்ல அவனிடத்திலே நாம நீளக்கூடியவர்களாகவும் இருக்கின்றோம் என்று அவர்கள் உறுதியாக நம்புவார்கள் இஸ்ராயலின் சந்ததிகளே முற்காலத்தில் நாங்கள் உங்களுக்கு அருள் புரிந்ததை அருள் புரிந்த என் அருள் கொடையையும் அஹ் உலகத்தார் அனைவரையும் விட உங்களை நான் மேன்மைப்படுத்தி வைத்திருப்பதையும் நினைத்து பாருங்கள் அல்லாத்தலா சொல்றான் மறுசிரவர்களே உங்களுக்கு அல்லா வர ஆலமீன் என்னென்ன அருள் கொடைகளை புரிந்தானோ அதை நினைச்சு பாருங்க உலகத்துல இருக்கிற எல்லார விடவும் நான் உங்களை சிறப்பாக்கி வச்சிருக்கேன் மேன்மைப்படுத்திருக்கனே அதையும் நீங்க நினைச்சு பாருங்க அப்படின்னு நல்லா சொல்லி காமிக்கின்றான்

அதன் கஷ்டத்தை தீர்க்க மாட்டாது அதற்காக பரிந்துரையும் பெற்றுக் கொள்ளப்பட மேலும் அவர்கள் எவராலும் எவ்வித உதவியும் செய்யப்பட மாட்டார்கள் அல்லா சொல்றான் ரொம்ப எச்சரிக்கையான ஒரு வார்த்தை இது நாம தர்ஜுமாவா படிக்கிறேன்னா லேசா படிக்கிறோம் இதை ஒரு தப்சீராகவோ ஒரு பயான

ஏதாவது ஒரு பரிகார பொருளை ஈடாகவும் நீங்க கொடுக்கவே முடியாது அந்த நாளை நீங்கள் பயந்து கொள்ளுங்கன்னு அல்லா தால என்ன சிறா சொல்லி காமிக்கிறான் அந்த மறுமை நாளை நாம பயந்து கொள்ள வேண்டும் சரி முப்பத்தி எட்டு நாற்பத்தி எட்டு தருமா முடிஞ்சுச்சு